சன் தொலைக்காட்சி நிகழ்வு. குற்றவாளிக் கூண்டில் திருமகள். திருமகளே, உனை கூண்டில் நிறுத்தி குற்றம் சாட்டல் பெருமளவு கலக்கத்தை எனக்கு தருகிறது. ஆனாலும் என்ன செய்ய, அளவில்லா தவறுகளால் தேனான ஓவியங்கள் சிதைபட்டுப் போயிடவே. செல்வத்தின் தேவதை நீ செய்த பல குற்றத்தால் எல்லா திசைகளுமே எடிபட்டுப் போயிடவே. பொருளுக்குத் தேவதையாய் பொறுப்பை உனக்களித்தால் இருளுக்குத் தலைமை தாங்கி இவ்வுலகை நொறுக்கிவிட்டாய். நல்லவை வாழ்வு பெற ராணியென உனை வைத்தால் அல்லவை ஆட்டமிட அனைத்தும் செய்துவிட்டாய். குற்றங்கள் தனை இந்த மன்றத்தில் வைக்கின்றேன், குற்றங்கள் தனை நீயே குணம் என வாதிட வேண்டாம். இவ்வுலக நெஞ்சங்கள் ஏங்கித் தவித்திடவே கவ்விக்கொண்டு அவர் நெஞ்சை கலங்க அடிப்பவள் நீ. உனைச் சேரும் துடிப்பில்தான் உயர்பாவக் குளங்கள் தனைச் சேர்ந்து மூழ்கி தவியாய்த் தவிக்கின்றார். செய்யாத குற்றங்கள் தொகை தொகையாய்ச் செய்வதெல்லாம் ஐயோ உன்னை வீட்டில் அமர்த்திக் கொள்ளத்தானே. பணக்காரன் ஏழை என பாலில் இரு ஜாதிப்பூ மணக்க வைத்து சமுதாயம் மயங்க வைத்திட்டாய். உன் அருள் இல்லாதான் ஒப்பரிய மேதை என நின்றாலும் இருக்குமிடம் தெரியாமல் சாகின்றான். உன் அருள் பெற்றவனோ பெரும் பேதை என்றாலும் நின்று சுடர் வீசி நிலவை வாங்கப் பார்க்கின்றான். கொலை கொள்ளை பாவங்கள் எல்லாமே இங்கே கலகலப்புக்காரி உன்னன் கண்வீச்சால் நடப்பவையே. குப்பை கூளங்கள் கோபுரத்தில் ஏறுவதும் தப்பு தாளங்கள் முழக்குவதும் உன்னால் தான். பொருளற்ற ஏழை மகன் வாழ்க்கை முழுதும் ஓர் பொருளற்று போனதென்றால் புரிபவள் நீதானே. பேரழகு பெட்டகமாய் பொலிகின்ற பெண் வாழ்க்கை சீரழிந்து மனமின்றி சாவது உன் புறக்கணிப்பால். பொருள் மலரா தோட்டத்தில் பூ மலர்ந்து பயன் என்ன? அருள் மலரா உன்றன் அணைப்பில்லை எனும்போது. படமாடும் கோயில் உண்டியலை நிரப்பும் நீ நடமாடும் பசி வயிற்றை நிரப்ப ஏதும் செய்வதில்லை.
காசற்ற மகனை அவன் கட்டியவள் கூட நேசமுடன் மதிப்பதில்லை, நெஞ்சார அணைப்பதில்லை. பாசங்கள் எங்கே எங்கோ போய் பதுங்கி புதைந்தோட மோசங்கள் கொடி கட்டி விளையாடச் செய்கின்றாய். குடியாட்சிதனை உன்றன் மடியாட்சியாக்கிவிட்டு தடியாட்சி தழைத்தோங்க தடம் போட்டு விட்டாய் நீ. கோபுரங்கள் சாய்வதுவும் குப்பை உயரப் பறப்பதுவும் நூபுர ஒலி நங்காய் நீ வீசும் புயலால் தான். ஜாதி பயிர் வளரத் தழையுரமாய் ஆகின்றாய். நீதி வளைவதற்கும் நீண்ட கை அளிக்கின்றாய். நல்லவர்க்கு நரகத்தை இவ்வுலகில் காட்டிவிட்டு அல்லவர்க்குச் சொர்க்கத்தை அளித்து மகிழ்கின்றாய். இப்போது சொல் நீ, இந்த உன் குற்றங்கள் தப்பாமல் உலகத்தைச் சாய்த்ததா இல்லையா? மன்ற நடுவரே, மனதில் நிறுத்துங்கள். என்றும் இவளிடத்தில் இரக்கமே காட்டாதீர். தீர்ப்பு இப்படி இருக்கட்டும். நூறாண்டு கடுங்காவல் நலிந்தோரின் குடிசைக்குள். யாராண்டு வந்தாலும் தண்டனை நிலைக்கட்டும்.